Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ரோமர் பத்து பதிமூன்று. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். யாரெல்லாம் இன்று ரட்சிக்கப்படுவார்கள்? ஆம், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். இப்படியாகவே கர்த்தர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக சொந்தமாக்கி கொள்கின்றார், ரட்சித்துக் கொள்கின்றார், பாதுகாத்துக் கொள்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவரை சார்ந்து வாழ வேண்டியது, அவருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டியது. இந்த காரியங்களினாலே நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று முத்தரிக்கப்படுகின்றோம். அது மட்டுமல்ல, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரும் ரட்சிக்கப்படுவார்கள். ஒருவேளை நாம் நினைக்கலாம், கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் மட்டும்தான் என்று. அல்ல, முழு மனு குலத்திற்கே தனது ஜீவனை ஈந்து முழு மனு குலத்தையுமே ரட்சிப்பதற்காகவே கர்த்தர் உலகிலே வந்தார். அவரை சார்ந்து வாழவும் அவரையே நம்பி ஜீவிக்கவும் நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் எல்லாரையும் ரட்சித்து கொள்ள வல்லவராய் இருக்கின்றார். இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரை விசுவாசித்து அவரை சார்ந்து வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் தொழுது கொள்ளவும், உம்மையே வணங்கி சேவிக்கவும், உம்மையே நாங்கள் பின்பற்றவும், உம்மை நம்பி எங்கள் வாழ்க்கையை தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ரட்சித்து கொண்டு பாதுகாத்து கொண்டு வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் உம் சமூகத்தில் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உமது பிள்ளைகளை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.